என்னை வேதகமாய் எண்ணி வாதடலாகுமோ
காலைல ஒரு கல்லுக்கு கையில ஓட்டா.
பெண்ணர
காலைல எங்க வீட்டுல வண்டி வண்டி விளையாட்டு இல்லல, வண்டி விளையாட்டு. ஆ, அந்த சீட்டு இல்ல.
கண்டே பொன்மாலா, என் மீது வேதகமாய் எண்ணி வாவார்த்தை ஆடாமல் இருப்பதானகல்ல.
ஆ, வண்டி இருடா எழுதுவாங்களா? ஆ, அந்த விளையாட்டு இல்லல.
ஏன் உன்னை ஒண்ணு கேட்கிறேன், உன்னை நான் மாலையிட்டு உன்னால் நான் என்ன சுகத்தை கண்டேன், என்னால் நீ என்ன சுகத்தை கண்ட? நம்ம வாரம் இது வாழ்க்கையா? இது வாழ்க்கை கிடையாது. விட்டு கொடுத்து வாழணும். சமாதானம் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டான், கெட்டு போறவங்க விட்டு கொடுக்க மாட்டான். நீ விட்டு கொடுக்கல, நானும் விட்டு கொடுக்கல. அதனால தான் நம்ம வாழ்க்கை இந்த நிலையில இந்த கதியா இருக்குது. ஏன் துரியனிடத்திலே தாம்பூலம் வாங்கி கொண்டு போறவன் போயிருப்பேன். என் மேல நாலு ஒரு காலத்துல பழி சொல்லக்கூடாது, பழி வரக்கூடாதுன்னு தான் வழி வந்து பேசாத ஆளான்னு பேச வந்திருக்கேன். பெரியவங்க சும்மா சொல்லல, பொன் போடலாம் சம்பாதிச்சிடலாம். தாய் தந்தை அண்ணன் தம்பி உற்றார் ஒருவன் எல்லாம் போனா எல்லாம் அது கவலையே இல்லைன்னுவாங்க. மனைவி போனா மகிழ்ச்சி போச்சு, சம்சாரம் போனா சகலம் போச்சான். அதுக்கப்புறம் ஆம்பளை இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அந்த மனைவி பாசத்தால தான் நான் வரேன்.
5 6 7 8 9 10 11 12 13.
ஆனா நீ ஒதுங்கி ஒதுங்கி போற, அதனால தான் உன் வாழ்க்கை இந்த நிலையில இருக்குது. நான் யாருக்காக எங்க போறேன்? அந்த மத்தியை வர இன்றி நான் சாட்சி இல்லாமல் கொள்வேன்.
நோ நோ நோ, அல்ல கூட.
பெண்ணர
ஏய்.
கண்ணே பொன்மாலா, என் தம்பி எனக்காக போர்க்களம் போகிறேன். ஆனா எனக்கு தெரியும் போறோம் போறோம், நான் வரமாட்டேன். ஏன் வரமாட்டேன்? எனக்கு தெரியுது, அர்ஜுனன் வந்தா சுலபமா அவனை கொண்டுட்டு வந்துருவான். அர்ஜுனன் மட்டும் வந்தா. ஆனா அர்ஜுனா கூட வரான் பாரு, ஒரு பூனை கூட பிடிச்சி அந்த ஏடையன். அந்த கண்ணன் வருகிறான். அவன் வரதுனால நான் வரமாட்டேன்னு ஒரு எண்ணம் அவனுக்கு தெரியும். அர்ஜுனா இவனை எங்க போடுறா பானை பட்டுன்னு விழுவான். அர்ஜுனாலும் விட்டாலும் விட்டுருவான், அவன் விட மாட்டான். மட்டிகளாய் விளங்கும்படியான அந்த பாண்டவரில் நடு பிறந்த அர்ஜுனனை கொல்லவே ஒரு குறியோடு போறேன். ஏன் பாண்டவரை மட்டின்னு சொல்றேன் தெரியுமா? மட்டின்னா அறிவில்லாதவனுக்கு பேர் மட்டி. என் தம்பி துரியோதனன் நல்ல அறிவுள்ளவன். என் தம்பி அறிவுள்ளவனாக இருக்கவே தான் ஒரு நாட்டின் கொற்றவன் சூதாடக்கூடாது என்று அவன் தாய்மாமன் வச்சு சூதாடினான். இதே பாண்டவ தலைவன் தருமன் அறிவுள்ளவனாக இருந்தால் அவன் தாய்மாமன் பகவானை வச்சு அவனுக்கு அவங்க அம்மா காண ஆடுறாப்புல, எனக்கு நீ அம்மா கார நீ உட்காந்து ஆடு மாமான்னு சொல்லியிருக்கணும். பகவான் ஒரு பக்கம், ஜெகனி ஒரு பக்கம் வச்சு சூதாடி இருந்தா எவன் ஜெயிச்சிருப்பான், எவன் தோத்துருப்பான், எவன் காட்டுக்கு போயிருப்பான், எவன் நாட்டாட்டிருப்பான், அன்றையே தெரிஞ்சு போயிருக்கும். அறிவில்லாதனமா சூதாடி தானமான பூமியை தாயாதி இடத்திலே ஒப்படைத்து இப்ப வந்து குர்றானா கொடுப்பானா? சொல்பாங்களா? கண்ணே பொன்மாலா, அருணே உதயா முன்னே நான் அவருக்கு போக வேண்டும். பெண்ணரே ஐயோ அன்பாய் பேசி தாம்பூலம் செம்பாய் வீடை தருவாய் பெண்ணர. அருணன்றதை விட ஆதித்தனாய் விளங்கும்படியான சூரிய பெருமான் எழுந்தருளி வருவதற்கு நான் போர்க்களம் போக வேண்டும். இல்லை என்றால் அந்த அர்ச்சுனன் எளிதமாக பேசுவான். கண்ணி கண்ணே பொன்மாலா, நான் போறேன். எங்க போறேன்? போறேன் ஓடியே போர்க்கள தன்னை நாடி பெண்ணர ஏ நீயோ போய்பவன் உரை செய்து தருவாய் விட எனக்கு பெண்ணர ஏ. போர்கள பூமி போகிறேன். ஏன் உன்னாண்ட உன் கைப்பட தாம்பலம் பெற்று போன ஏன் வந்திருக்கிறேன்னா, ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் ஒண்ணு பலமா இருந்தா கணவனுக்கு ஆயுள் கூடுமா. ஆனா அந்த எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. உன்னாண்ட கை தாம்பலம் பெற்று போனோம், அது ஒரு எண்ணம். ஏன்னா நம்ம ரெண்டு பேருமா வாழ்ந்து வாழாமல் இருக்கிறோமே, உன் அன்பை பெற்று போனோம், இதுதான். ஏன்னா நாளொரு காலத்துல என் மேல பழி வரக்கூடாது. ஐயோ ஒரு வேளை போர்க்கள பூமி சென்று மாண்டு விடுகின்றேன். நான் மாண்ட பிறகு நான் யாரும் தெரியுமா இல்லையா? தெரிஞ்ச பிறகு ஐயோ நானா இப்பேற்பட்ட சூரியகுல வம்சத்திலே தடைப்பாக பிறந்தவர்களா நீங்கள், இத்தனை நாளா இந்த உண்மையை மூடி வச்சு கழுத்து அறுத்துட்டீங்களே சுவாமி, என் வாழ்க்கை இந்த கதியா போச்சே, இந்த உண்மையை சொல்லி நான் உன்னை விட்டு வச்சிருப்பேனான்னு அந்த குறைய என் மேல வரக்கூடாது, அந்த குறை வரக்கூடாது. ஆகையால் தான் உன்னாண்ட வழியை வந்து பேச வரேன். இவ்வளோ பேசுறேன் அவளுக்கு கேட்காத இருக்கும், கேட்கும். நான் அடிச்சு கொம்பு எடுத்து போட்டு போட்டு போடுறேன் நான். ஆனா இப்போ வரமாட்டேன், ஒரு நேரம் வருவேன். எப்ப வருவேன்? எத்திரமது விழுந்த பின்னே எத்தன் அருகினில் வருவாயோ என்னர ஏ.
புட்டு, ஏய் புட்டு தலையில ஒரு பெட்ஷீட் இருக்கு எடு.
இந்த இறையின் மனதிலேதான்
புட்டு தலையில பெட்ஷீட் இருக்கு எடு.
தர்மவிட எனக்கு
புட்டு தலையில வச்சிருப்பா ஒரு பெட்ஷீட் அது.
என்னடா
புட்டு தலையில பெட்ஷீட் வச்சிருப்பா எடு. தலை கீழே பாரு, பெட்ஷீட் தூக்கி தலை கீழே பாரு. பாய்
என்னோட பேச விருப்பம் இல்லை. ஏன் அவனோட வம்பு சொல்லுவாங்க பெரியவங்க. இதே ஒரு பெரியவர் இருப்பார்.
அதை விடு.
அவருக்கு 4-5 பெண்ணுங்க இருக்கும்.
புரியுது.
4-5 பெண்ணு கல்யாணம் பண்ணுவார். பிள்ளைங்களுக்கு சொத்துலாம் பங்கிட்டு கொடுத்துருவாரு. வயசான காலத்தில் வயதின் மூப்பின் காரணமாக காயலா படுத்துடுவார். ஒரு பெண்ணை மட்டும் ரொம்ப தொலைவுன்னு கொடுத்துருப்பார். அந்த பெண் என்ன பண்ணும், அப்பா உயிரோடு இருக்கும்போது ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு குழந்தை 4-5 பஸ் ஏறி வரும். வந்து அப்பாவை பார்த்து, என்னப்பா எப்படிப்பா பரவாயில்லையா, முன்னீங்கன்னா உடம்பு பரவாயில்லையாப்பா, ஏமா கேட்குற கம்மியாட்டி ஆண்டவன் என்ன இட்டு போவான்னு பார்த்தா இட்டு போக மாட்டானே, இட்டு போக மாட்டானே அப்படின்னு சொல்ல உடனே காயில பார்த்தா எதனா பெரியவங்களுக்கு எதனா சாப்பிடணுன்ற எண்ணம் வரும். ஏமா அத்தனை பசி ஏறி வந்து எதுனா ஒன்று வாங்கி கூடாது தின்பண்டம் இந்த அம்மா சொல்லுவாங்க. அட பாப்பா குடிச்சிட்டே பெரிய வெகிஷா அந்த கம்மியாட்டிக்கு அந்த குடிகாரன் ஒரு நாள் போத்த ஒரு யுகமா இருக்குது.
பாய் ஃபோன் வந்து இல்ல இருடுது.
நான் குழந்தை குட்டிகளை வச்சுன்னு பாடுற பாடு எனக்கு தான் தெரியும். ஆமாம்மா நீ வேதனைப்படாத, நீ எதுவுமே வாங்க வேணாம், வாங்க தேவையில்லை, நீ நல்லா இருந்தா போதும். பெத்தமான மாசு எதுவும் வாங்கிட்டாலும் நீ நல்லா இருந்தா போதும். பார்த்துட்டு இந்த அம்மா போயிடுறாங்களா, அதே பெரியவர் மண்டையை போட்டுருவார். மண்டையை போட்டு தூக்கி போட்டு கொளுத்துறாங்களோ புதைக்கிறாங்களோ, மறுநாள் இருந்து படைப்பாங்க பாரு. அந்த மாதிரி போட்டா வேண்ட செய்யாத பலகாரம், வாங்காத பழம் வாங்கின்னு வந்து போட்டாண்டு வச்சுட்டு கல்புட்டு கொளுத்திவிட்டு தேங்காய் உடச்சிவிட்டு நீர் விளாவிட்டு அப்பா சாப்பிடுப்பா அப்பா சாப்பிடுப்பானா போட்டா இருக்கிற புண்ணி வேணா வந்து சாப்பிடுவான். நாமளே படிச்சு நம்ம கொலை நாமளே அறுத்துக்க வேண்டியதுதான். அதை மாதிரி என் மனைவி உயிராக இருக்கிற பாரு, வாழ குடும்பம்னு கிடையாது. அந்த போட்டாண்டு வச்சு அழுகுறாங்களா, அது மாதிரி அழுவா பழகுது. சரி, ஏதாவது பேச விருப்பம் இல்லையா? பேச வேண்டாம். என் முகத்தை பார்க்க விருப்பம் இல்லையா? பார்க்க வேண்டாம். இந்த வளர்த்திருக்கிறாயே திரை, அந்த திரையின் மறைவிலே ஏதாவது சொல்றியாமா? போ, இதை போ, ஏன்னா ஒன்று சொல்லு. ஆவின் பால்.
நானா வெடிப்பாங்கண்ணா.
என்ன கண்டுபிடிச்சிருக்கு? எது என்ன கண்டுபிடிச்ச? எது என்ன கண்டுபிடிச்ச? என் வாழ்க்கையில
கேளுமடியன் தோழியாக சுந்தரவல்லி, நான் எப்படி பிறந்தார், அவருடைய தாயார் தந்தையார் என்று தெள்ளம் தெளிவுற விளக்கமாக எடுத்து சொன்னால் நான் தாம்பூலம் தருவது தடையில்லை, அவரையே சொல்ல சொல்லுங்கள்.
அம்மா சொன்னால்
அடிமங்கையே, அடிமங்கையே, இதுவரைக்கும் என் மர்மத்தை சொல்லவில்லையே.
அப்பை அப்பை
சக்கையை விட்டனது சரித்திரம்.
தூக்கம் வருதாடாமா? தூக்கம் வருதாடா?
உங்க பொண்ணு எங்க
படுத்துக்கலையா? ஏன்
பாத்துட்டு போயிட்டு
லாரியா காப்பி
அடி தங்கமே எனது தாயார் தந்தையின் பெயரை இன்றே என்கின்ற விவரமதை எடுத்துரை செய்வேன் தங்கே. சொல்லுவேன் கேளாடி பெண்ணே, உதிர புடையன் தங்கே. எல்லையில் நான் வீர ததையே. அவர்கள் மதியாம்.
மகாராஜா, ரகசியம் சூரிய பெருமான் குந்தமாதேவி
நான் பிறந்த ரகசியம் சூரிய பெருமான் குந்தமாதேவி துரியன்பால் தூது சென்று குந்தமாதேவியிடத்திலே பகவான் வந்து சென்று கேட்ட பிறகு பகவான் ஒன்று, குந்தமாதேவி என்னிடத்திலே சொல்ல நான் ஒன்று, 4 பேருக்கு தான் தெரியும் நான் பிறந்த ரகசியம்.
சேர்ந்து ஒன்று. நீங்க பிறந்த 4 பேருக்கு தான் தெரியும்.
ஆனால் என் தாயான குந்தமாதேவி யார் தலைவி தெரியுமா?
யார்?
குந்தி போதே ராஜே தட்டு குந்தமாதேவியான் உற்ற மந்திரமான தான் உற்ற மகிமை நடந்து என் தாய் குந்தி போஜ ராஜன் என்ற புதல்வி அல்ல.
தாய் அல்ல.
நாடு குந்தல நாடு.
யாரு? குந்தல நாடு.
மன்னன் பெயர் போஜ மன்னன்.
போஜ மன்னன்.
இரண்டு பேரை குறித்தா குந்தி போஜன் சொல்லுவாங்க.
குந்தி போஜ என்று சொல்லுவார்கள்.
அவர் எல்லா செல்வங்களும் இருக்கிறது, ஆனா மயிலை செல்வம் இல்லை.
செல்வம் அனைத்தும் இருக்கின்றது. குழந்தை செல்வம் கிடையாது. குழந்தை செல்வம் கிடையாது.
மயிலை செல்வம் கிடையாது.
கிடையாது.
ஆகையால் அவன் உயிர் நண்பனாக விளங்கக்கூடிய சூரசேனன், அவனுக்கு 3 பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தைங்க.
ஆகையால் சூரசேனன் 3 பெண் குழந்தை, 2 ஆண் குழந்தைகள்.
பெண் குழந்தைங்க பிரேதா, ராதா, சாத்வதி.
பிரேதா, ராதா, சாத்வதி.
ஆண் குழந்தை யாரும் ஸ்ரீகாரம் தர மாட்டாங்க. 3 பெண் குழந்தை போய் ஏன்னா ஒரு பெண் குழந்தை ஸ்ரீகாரம் எடுத்து வரலாம் அப்படின்னு சூரசேனனை தேடி போறான்.
போறார்.
அப்படின்னு போது நான் பார்த்தான், யார் சூரசேனன்? குந்தி போஜனு.
பாக்குறார்.
ஆஹா நண்பா, உன்னை பார்த்து எத்தனை காலங்களாகிறது, நல்லது நல்ல வாரும் ஐயா அப்படின்னு வந்து உபச்சரித்தான் சூரசேனன்.
பா ஆகிவிட்டது, வாருங்கள். உபசரித்தார்.
எவன் நாடி வந்தீர்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே, உனக்கு தெரியாதா,
என்ன காரணம் உனக்கு தெரியாதா?
எல்லா செல்வங்களும் நமக்கு அருள் இருக்கிறான் ஆண்டவன், ஆனா மயிலை செல்வம் கிடையாது, குழந்தை பாய் கிடையாது.
இருக்கிறார். குழந்தை செல்வம் கிடையாது என்றார்.
எனக்கு பின்பால் எனக்கு நாட்டாளா விளைக்குதோ இல்லையோ, நான் செத்த பிறகு எள்ளு தண்ணி தருவாரம் பண்ண எனக்கு ஒரு குழந்தை இல்லையே.
இல்லையோ, குழந்தை வேணுமே.
அதானே என் மகள் இருக்கிறார், பெரிய மகள் பிரேதா, அந்த பெண்ணை உமக்கு ஸ்ரீகாரம் தருகிறேன் அப்படின்னு எள்ளு தண்ணி தர்ப்பணம் பண்ணி இன்று முதல் இந்த பெண் உன் மகள் என்று ஒப்படைச்சிட்டாங்க.
வேதா வேதா என்ற குழந்தையை தரன்றார். இன்று முதல் பெண் உன் மகள் தாரவாத்து கொடுக்கிறார்.
ஒப்படைச்சாச்சா? அங்கிருந்து வராங்க.
வரார்,
யாரு? அந்த குழந்தை இட்டுன்னு வராரு குந்தி போஜன்.
வரார்.
குந்தி போஜன் இட்டுன்னு வந்து அந்த பிரேதா என்ற பெயரை நீக்கி நாடு குந்தல நாடு அல்லவா, அந்த நாட்டின் பெயரை குறித்து குந்தமா.
நீக்கி குந்தல நாடு குறித்து குந்தமா குந்தமா குந்தமா
அந்த குழந்தை நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக வளரும் பொழுது ஒரு நாள் ஒரு மகான் வருகிறார்.
வளரும் வயது வருகிறார்.
அது யார்?
யார்?
துர்வாச நீக்கி கொண்டே கண்ணை பூர்த்தி செய்தாரை கண்ணே விங்குந்தி மகிழ்ந்து கொண்டே செய்தால் உபதேசம் அந்தி. ஒரு நாள் குந்தல நாட்டை நாடி தூர்வாச மகாமுனிவர் வருகிறார்.
நாடி வருகிறார்.
அவர் வருகை கண்டான் போஜ மன்னன்.
வருகையை கண்டார் மோஜமன்னன்.
சுவாமி, உங்கள் வருகையால் என் நாடே புண்ணியம் அடைந்தன.
சாமி, புண்ணியம் அடைந்தது.
என்ன காரணமோ எம்மை நாடி வந்தீர்களே என்று கேட்கும் பொழுது, போஜமன்னா, உலகம் செழிக்க ஒரு யாகம் செய்கிறேன்.
காரணம் என்ன என்ன கேட்கிறார். மோஜமன்னா செய்கிறேன்,
சரியான சீடன் இல்லா காரணத்தால் யாகம் தடை கொண்டிருக்கிறது.
நடைபெறுகிறது.
ஆகையால் ஒரு சீடனை தேடி வரேன்.
எங்களுக்கு ஒரு சீடன் வேணும், நான் வரேன்றார்.
அப்படி என்றால் நான் வரேன். மன்னன் இல்லாத நாடு மக்களுக்கு மகிழ்ச்சி தரார்.
ஐயால் நீங்க வரக்கூடாது.
ஆகையால் வேற யாருன்னா அனுப்பு அப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த குழந்தை அப்பா அப்பா அப்பான்னு ஓடியாடுறான். யாரு? கொந்தமாடுற குழந்தை.
குந்தமாரு வராங்க, குந்தமா வராங்க.
அப்படி ஓடி வரும் பொழுது இந்த குழந்தையே போதுமே எனக்கு, இந்த குழந்தையே போதுமே.
இந்த குழந்தையே போதுமே சொல்றார். போதும்.
அதியா குழந்தை ஏதாவது தவறு செய்தால் முனிவனுக்கு சாபத்துக்கு ஆளாயிடுவாளு.
கோவம் சாபம் கொடுத்துருமே.
ஏன்னா சாதாரண முனிவர் சப்த ரிஷியில தலைமையான ஆள் அந்த ஆளு. அவன் கொண்ட கருவத்தில் கடைசி அணியில் சேர்த்துட்டாங்க.
தலைமையானவர்
ஏன்னா சிவனுக்கே சாபம் கொடுத்த புண்ணியவான் யாரு?
சிவபெருமானுக்கே சாபம் கொடுத்தார்.
7.5 முழம் கோபமா 22 கண்ணா அந்த ஆளுக்கு. என்னது கோபத்தையே முழம் போட்டு அழுத்துக்கிறாங்கன்னா அவன் எப்பேர் கொண்ட ஆளா இருக்கணும்.
அந்த முனிவருக்கு அப்பேற்பட்ட கோபக்கார்
ஏன்னா அந்த முனிவன் அந்த சாபத்தை பெற்றவர் தான் பலர், லாபத்தை பெற்றவர் சிலர் தான்.
பலர் சிலர் தான்.
ஆகையால் சாபத்துக்கு ஆளாகி விடுவாளோ என்று சொன்னா கூட சாபம் கொடுத்துருவான்.
சொன்னாலே சாபம் கொடுத்துருவாரு.
பயந்துண்டு இந்த மன்னன், உமக்கு என் மகள் பணிவிடை வேலை செய்கிறாள் என்றால் அவர் செய்த பாக்கியமே பாக்கியம், அழைத்து செல்லுங்கள் என்று கானகம் அழைத்து சென்றார்.
பாக்கியம் என்று காண சென்றார்.
ஆசிரமத்தில் விடுத்தார். விடுத்த உடனே இந்த மகானுக்கு பின்தூங்கி முன்னெழுந்து பூஜைக்குண்டான சாமான்களை சேகரம் செய்து அழகா யாகத்துக்குண்டான வேலை செய்யறானாம்.
எழுந்து சேகரம் செய்து செய்து கொண்டே வருகிறார்கள்.
இவரும் பாக்குறாரு, எல்லாம் தப்பு பண்ணுவாளா சாபம் கொடுக்கலாமா?
தப்பு பண்ணுவார். பார்த்துட்டே வர்றார். சாபம் கொடுக்கறதுக்கு இடம் கொடுக்கல.
ஆனா அதுக்கு இடம் கொடுக்கலையா அந்த அம்மா. பணிவிட சிறப்பா செய்யவே ஏகம் சிறப்பாக முடிந்ததா.
முடிந்தது.
முடித்த உடனே இந்த மகானுக்கு தூர்வாசருக்கு அளவு கடந்த சந்தோஷமா, சொந்தமா என்னிடத்தே சாபத்தை பெற்றவர் பலர், நீ லாபத்தை அடைய போகிறாய், உனக்கு என்ன வர வேண்டும் கேள் சொன்ன உடனே, சுவாமி நீங்களே மனமகிழ்ந்து எதை கொடுத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஞானத்தால் உற்று நோக்கினார்.
சந்தோஷ மகிழ்ச்சி. பலர் போகிறாய் கேளுன்னு சொன்ன உடனே அப்படி சொல்றாங்க.
உற்று நோக்கிய உடனே எதிர்காலத்திலே குந்தமாவுக்கு புத்திரபாகியம் இல்லை.
வைக்கிறார். உடனே குழந்தை கிடையாது.
குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஆ ஆ சொந்தமா
ஆகையால் குந்தமா ஒரு 5 மந்திரம் உனக்கு உபசரிக்க போறேன்.
சொல்றேன்.
அந்த மந்திர பலத்தால் உலகம் போற்று புத்திராக்கள் பிறப்பார்கள் உனக்கு என்று சொன்ன உடனே முதல் மந்திரம் யம மந்திரம்.
பிறப்பார்கள் சொன்ன உடனே யமன் மந்திரம், யமன் மந்திரம்.
என்னது?
ஆ ஆமா, சூரிய வசியம்.
யமவசியம், சூரியவசியம், வாழுவசியம், தேவேந்திர வசியம், அஸ்வனி தேவாக்கள் வசியம்.
ஆ ஆ வசியம்.
5 வசியத்தை உபசரித்து தந்தை இடத்திலே ஒப்படைத்தார்.
5 மந்திரத்தை சொல்றாங்க. ஆ
எடுத்து ஒப்படைத்து இந்த மகன் மறுபடியும் காட்டுக்கு போனார்.
ஆ
இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு நாள் தங்க குடத்தை எடுத்து இடையிலே வைத்துக் கொண்டு
ஆ வைத்துக் கொண்டு
அழகா மறுவார்த்தை கூறிய நெறியாய் வானுவை கோரிய உபசரித்தால் அன்று நேரில் குடத்தை எடுத்துட்டு யமுனா நதி கரை செல்கிறாள்.
எடுத்துட்டு யமுனா நதிக்கரைக்கு போறாங்க.
அதிகாலை வேளை.
அதிகாலை வேலை,
அந்த அதிகாலை வேளை சூரியன் எழுந்து வர நேரம், புறப்படுற நேரம்.
சூரிய பகவான் ஆ
இந்த அம்மா அந்த தங்க குடத்தை எடுத்து அந்த யமுனா நதியிலே அந்த ஜலத்தை அழியும் பொழுது சூரிய பிரகாசம் அவ்வளவு தக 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 தகவன அந்த ஜலத்திலே தெரிகிறதா.
எடுத்துக்கினே ஆ ஆ ஜலத்துல தெரியுது.